காதல் தோல்வி, குடிக்கு அடிமையான சம்பவம், இந்த மாதிரியா மனிஷா கொய்ராலாவோட மறுபக்கம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகை மனிஷா கொய்ராலா பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டு பெரி பெத்தவுலா அப்படிங்கிற நேபாள படம் மூலியமாக சினிமாவில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறமா ஹிந்தி, தெலுங்கு இந்த மாதிரியான மொழிகளில் பார்த்தீங்கன்னா பிஸியான நடிகையாக மாறின இவங்க காதல் தோல்வியால் குடிப்பழக்கத்துக்கு அடிமையானதாக மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு சொல்லியிருக்கிறாரு. நேபாள நாட்டில் பிறந்தவங்களான மனிஷா கொய்ராலா கடந்த 1991ஆம் ஆண்டு ஹிந்தியில் வெளியான சௌதாகர் அப்படிங்கிற படம் மூலியமாக இந்திய சினிமாவில் அறிமுகமானாங்க. தொடர்ந்து பல ஹிந்தி படங்களில் நடித்த இவங்க 1995ஆம் ஆண்டு மணிரத்னம் இயக்குன பம்பாய் படம் மூலியமாக தமிழ்லையும் அறிமுகமானாங்க. தமிழில் அதுக்கப்புறமா முதல்வன், உயிரே, இந்தியன், ஆளவந்தான் இந்த மாதிரியா சில தமிழ் படங்களில் மட்டுமே நடிச்சிருந்தாலும் மனிஷா கொய்ராலா பார்த்தீங்கன்னா தமிழில் பிரபலமான நடிகையாகவே வலம் வந்தாங்க. செய்யாறு பாலு கொடுத்துள்ள பேட்டியில் நடிகை மனிஷா கொய்ராலா மணிரத்னம் இயக்கத்தில் உருவான பம்பாய் படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இந்த கதாபாத்திரத்துக்கு அவங்க தான் வேணும் அப்படிங்கிற மாதிரியா மணிரத்னம் பிடிவாதமாக இருந்தார். பம்பாய் படத்தோட கதையை கேட்ட மனிஷா கொய்ராலா இந்த படத்தில் 2 குழந்தைங்களுக்கு அம்மா அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் ஷாக் ஆகி முடியாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறமா பலர் மணிரத்னம் பற்றி சொன்னதுக்கு அப்புறமா அந்த படத்தில் நடிக்க சம்மதிச்சாங்க. அந்த படம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து மனிஷா கொய்ராலாவுக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சுது. எந்த அளவுக்கு இவங்க பிரபலமானாங்களோ அதை விட பல மடங்கு கிசுகிசுக்களில் சிக்கினாங்க. இந்த நேரத்தில் தான் ஃபேஸ்புக் மூலியமாக நண்பரான ஒருத்தரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா பாதியிலேயே முறிந்து போனதால் மன அழுத்தத்தில் இருந்த மனிஷா கொய்ராலா குடிப்பழக்கத்துக்கு அடிமையானாங்க. இந்தியன் படப்பிடிப்பப்போ தன்னையே மறந்து குடிக்கிற ஒரு நிலைமைக்கு போனாங்க. அப்போதான் நடிகர் விக்ரமோட மனைவி கவுன்சிலிங் தந்து அவங்கள மனதளவில் தேத்துனாங்க. ஒரு வழியாக மீண்ட மனிஷா கொய்ராலா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க நேபாளம் போய் அங்கே புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்து அதிலிருந்தும் ஒரு வழியாக மீண்டாங்க. அப்போது அவங்க மிக சிறந்த ஒரு காரியம் ஒன்று பண்ணாங்க. அது என்ன அப்படின்னா, சிறுமிகளை வச்சு நேபாளத்தில் நடந்த விபச்சாரத்தை முக்கால்வாசி ஒழிச்சாங்க. கிட்டத்தட்ட 100 புரோக்கர்கள் சட்டத்தோட கையில் சிக்கிறதுக்கு காரணமாக இருந்தாங்க. இந்த மாதிரியா செய்யாறு பாலு பார்த்தீங்கன்னா மனிஷா கொய்ராலா பற்றி பலருக்குமே தெரியாத நிறைய தகவல்களை வந்துட்டு மக்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனிவே மனிஷா கொய்ராலா பார்த்தீங்கன்னா தமிழில் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் ஹீரோயின் வேடங்களை தாண்டி நிறைய கொஞ்சம் வயது எய்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நிறையா சைடு ரோல் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. மாமியார் ரோல், வில்லி ரோல் இந்த மாதிரியாக கூட நிறைய பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க.